ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Snake Siva. இன்றைக்கி காலையில் ஏழு மணி ஆகும்போது ஒரு வீட்டு படிக்கை கீழே பாம்பு இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தா அந்த படிக்கையில் எவ்வளோ பெரிய கேப் இருக்குன்னு பாருங்கள். ஸோ தயவுசெய்து நீங்கள் ஏதாவது பில்டிங் கட்டும்போது படிக்கை கீழே இந்த மாதிரி இடங்கள்ல நிறையா வேக்கம் பிளேஸை விடாதீங்க. ஸோ பாம்பு அடையிறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். ஸோ ரொம்ப நீ நீண்ட நேர போராட்டத்துக்கப்புறம் ஒரு நல்ல பாம்பு பாருங்கள்.
ஓடு.
ஒரு ஐந்தடி நல்ல பாம்பு பத்திரமாக மீட்கப்பட்டது.
நம்மகிட்ட வேணாம்.
ஸோ தயவுசெய்து உங்கள் படுக்கை கீழே ரொம்ப கவனமாக
எது ஓடு,
மிரட்டுறாப்லையா?
இருங்க.
விரட்டி விட்டாரு.
தேவையில்லாத பொருளை அங்கே வைக்காதீங்க. நீங்கள் வச்சீங்கன்னா பாம்புகள் அடையும். ஸோ பாம்புகளால்
என்ன சுத்திட்டாங்க?
இப்படி சுருள். ஆமா, உள்ள போட்டு உள்ள.
ரொம்ப கவனமாக இருங்க.
இம்புட்டு நேரம் விளையாட்டு காமிச்சுக்கிட்டு
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நல்லா உண்டு. படம் எடுக்கணும்னு சொல்லிச்சுங்களே, படம் எடுக்க கூட படம் எடுத்துருமா ஆத்தாடி.
அதெல்லாம் அடுக்க வச்சிருவாரு. இந்த மறுபடியும் உள்ள ஒன்று
அது உள்ள விடுறான் பாரு, குடு குடுன்னு.
ம்.
ஏன் வாயா வேகமா பாக்கணும்டா.
சட்டை வந்துருச்சு.
ஏன் எங்கேயா போனீங்க?
முதுகர் பாக்கா பாக்கணும்னுச்சு. அந்த ஆள் போய் படுத்துட்டாரு போல, படபடன்னு வந்துச்சாடா.
பெட்ரோலை குடிக்க விட்டு படுத்துட்டாரு. வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார், வேகமா வாங்க. உள்ள திருப்பி போறேன் பாருங்க.
ஏன் வந்துருச்சியா வெளிய?
ஓடியா.
உள்ள போதும் பாருங்க.
நல்லா வாங்குவோம்.
சட்டையும் பாதி ஊ- மாட்டிக்கிருச்சு. சட்டையோட பிடிச்சா பிடிச்சு விட்டான்.
நான் கட்ட கட்டமாக இருக்கிறேன்.
சட்டை வெளியே வருது பாருங்க அப்படியே.
நான் வந்து ஒரு ஏயா அப்படி என் தம்பி அப்படி உடம்பு
சட்டை சட்டை இருந்தா கலசி.
ஆத்தாடி.
அந்த மருந்தெல்லாம் போக்கி விட்டுரு.
நான் இந்த வரேன், உன்னை படம் இருக்கிறேன் அப்பப்போ. ஆஜா அம்மாஜி, அதை அமைச்சிருங்க அம்மாஜி.
அந்த டப்பா சும்மா தான் இருக்கா?
ஆமா ஆமா, சும்மா தான் இருக்கு.
ஆ ஏத்த நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
நான் படம் எடுக்கிறேன். நல்லா வாங்க.
பால் கூட ஊத்து ஊத்தானோ.
நல்லா
ஆத்தாடி.
எடுக்கல எடுக்கல.
நான் எடுத்துட்டியா? எடுத்துட்டியா? எடுத்துட்டியா?
அந்த சக்கரை மேல தெரியுது அந்த ஆத்தாடி.
இந்த எடுக்கிறேன்.
இல்லையா? எடுத்துட்டேன்.
எடுக்கிறீங்களா? நல்லா எடுங்க.
இந்தா இந்தா ஒரு நிமிஷம். எடுங்க எடுங்க, திரும்பி எடுங்க.
என்னையும் சேர்த்துடுங்க.
அவரும் எடு.
ஓடு, நம்ம கிட்ட வேண்டாம்.
எப்படி எப்படி
எது ஓடு, விரட்டி விட்டாரு.
வா, மிரட்டுறாப்லையா?
இந்த கட்டம் கட்டமா இருக்கு பின்னாடி.
அவர் என்ன சுத்திட்டாங்க?
இப்படி சுருள். ஆமா, உள்ள போட்டு உள்ள.
இம்புட்டு நேரம் விளையாட்டு காமிச்சுக்கிட்டு
நல்லா உண்டு. படம் எடுக்கணும்னு சொல்லிச்சுங்களே, படம் எடுக்க கூட படம் எடுத்துருமா ஆத்தாடி.
அதெல்லாம் அடுக்க வச்சிருவாரு. இந்த மறுபடியும் உள்ள ஒன்று
அது உள்ள விடுறான் பாரு, குடு குடுன்னு.
ம்.
ஏன் வாயா வேகமா பாக்கணும்டா.
சட்டை வந்துருச்சு.
ஏன் எங்கேயா போனீங்க?
முதுகர் பாக்கா பாக்கணும்னுச்சு. அந்த ஆள் போய் படுத்துட்டாரு போல, படபடன்னு வந்துச்சாடா.
பெட்ரோலை குடிக்க விட்டு படுத்துட்டாரு. வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார், வேகமா வாங்க. உள்ள திருப்பி போறேன் பாருங்க.
ஏன் வந்துருச்சியா வெளிய?
ஓடியா.
உள்ள போதும் பாருங்க.
நல்லா வாங்குவோம்.
சட்டையும் பாதி ஊ- மாட்டிக்கிருச்சு. சட்டையோட பிடிச்சா பிடிச்சு விட்டான்.
நான் கட்ட கட்டமாக இருக்கிறேன்.
சட்டை வெளியே வருது பாருங்க அப்படியே.
நான் வந்து ஒரு ஏயா அப்படி என் தம்பி அப்படி உடம்பு
சட்டை சட்டை இருந்தா கலசி.
ஆத்தாடி.
அந்த மருந்தெல்லாம் போக்கி விட்டுரு.
நான் இந்த வரேன், உன்னை படம் இருக்கிறேன் அப்பப்போ. ஆஜா அம்மாஜி, அதை அமைச்சிருங்க அம்மாஜி.
அந்த டப்பா சும்மா தான் இருக்கா?
ஆமா ஆமா, சும்மா தான் இருக்கு.
ஆ ஏத்த நான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
நான் படம் எடுக்கிறேன், நல்லா
பால் கூட ஊத்தி ஊத்தி தரோம். ஆத்தாடி.
ஆத்தாடி.
இந்தா எடுக்கிறேன்.
நான் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அந்த சக்கரை மேல தெரியுது அந்த ஆத்தாடி.
இல்லையா எடுத்துட்டேன்.
இது எடுக்கிறீங்களா? நல்லா எடுங்க.
இந்தா இந்தா ஒரு நிமிஷம். எடுங்க எடுங்க, திரும்பி எடுக்கணும்.
என்னையும் சேர்த்து எடுங்க.
அவரும் எடு. சாமி
இப்பெல்லாம் பண்ணாத தம்பி, வாயில ஏறிடும் போது உனக்கு.
ஆமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சு.
சார், இப்போ தான் நான் வில்லாபுரத்தில் ஒரு பாம்பு பிடிச்சிட்டு போனேன்.
விழா ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் டைமா விழாபுரத்தில்
ஆ
ஏய்,
விழாபுரத்தில் கேட்குறேன்.
நிறைய பிடிச்சிருக்கேன்.
விழாபுரத்தில் பிடிச்சிருக்கீங்க?
இந்த அன்னைக்கு வந்து பிடிச்சீங்களா இங்க?
குளோபு சரவணம்லாம் அடிக்கடி நான் தான் ரெகுலர் கஸ்டமர்.
அப்படியா? Regular customer.
இது வந்து வயசாயிட்டா நல்லா சிறுசாயிரும். அது தெரியுமா?
வராங்களா? ஏதோ படம் எடுக்கணும்.
நீ இப்படி பண்ணுங்க ஒரு வாட்டி கையில.
நான் உங்களோட அந்த இது மாதிரி அந்த ஃபுல்லாக நின்றுச்சுல.
ஏ வேணாடா, எனக்கு படபடன்னு வருதுடா, எடுக்காதீங்கடா.
ஆ இருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ படம் எடு.
ஏற்கனவே எடுத்துட்டேன் கிடக்குடா.
ஏய் இந்தா இந்தா.
ஆ பத்தியா நல்லா இருக்குது பாரு.
அது கூட விளையாடுது வேற அது.
அதான் அதான் ரைட்டுனே.
ரைட்டு கொத்திக்கிட்டே வாழணும். குரு.
சரி, நான் பழம் எடுத்ததை இன்னைக்கு தாத்தா நான் பார்த்துருக்கேன் அந்த சக்கரத்தை.
ஏய்
எப்ப தூக்கிட்டு போயிருங்க போய்.
டக்கு டக்குன்னு நான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு காலில் வந்து விட்டுற அவ்வளோ.
மாமா ஏறு, இல்ல போ.
அப்படியே அதுவே உள்ளே போயிருச்சு பத்தியா?
அது மூடி எங்கம்மா?
மூடி மூடி
மூடி மூடியை கொண்டு வந்து
சாமி.
இப்பெல்லாம் பண்ணாத தம்பி, வாயில ஏறிடும் போது உனக்கு.
ஆமா, நான் கொஞ்சம் கொஞ்சம் கடிச்சு.
சார், இப்போ தான் நான் வில்லாபுரத்தில் ஒரு பாம்பு பிடிச்சிட்டு போனேன்.
விழா ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் டைமா விழாபுரத்தில்
ஆ
ஏய்,
விழாபுரத்தில் கேட்குறேன்.
நிறைய பிடிச்சிருக்கேன்.
விழாபுரத்தில் பிடிச்சிருக்கீங்க?
இந்த அன்னைக்கு வந்து பிடிச்சீங்களா இங்க?
குளோபு சரவணம்லாம் அடிக்கடி நான் தான் ரெகுலர் கஸ்டமர்.
அப்படியா? Regular customer.
இது வந்து வயசாயிட்டா நல்லா சிறுசாயிரும். அது தெரியுமா?
வராங்களா? ஏதோ படம் எடுக்கணும்.
நீ இப்படி பண்ணுங்க ஒரு வாட்டி கையில.
நான் உங்களோட அந்த இது மாதிரி அந்த ஃபுல்லாக நின்றுச்சுல.
ஏ வேணாடா, எனக்கு படபடன்னு வருதுடா, எடுக்காதீங்கடா.
ஆ இருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ படம் எடு.
ஏற்கனவே எடுத்துட்டேன் கிடக்குடா.
ஏய் இந்தா இந்தா.
ஆ பத்தியா நல்லா இருக்குது பாரு.
அது கூட விளையாடுது வேற அது.
அதான் அதான் ரைட்டுனே.
ரைட்டு கொத்திக்கிட்டே வாழணும். குரு.
சரி, நான் பழம் எடுத்ததை இன்னைக்கு தாத்தா நான் பார்த்துருக்கேன் அந்த சக்கரத்தை.
ஏய்
எப்ப தூக்கிட்டு போயிருங்க போய்.
டக்கு டக்குன்னு நான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு காலில் வந்து விட்டுற அவ்வளோ.
மாமா ஏறு, இல்ல போ.
அப்படியே அதுவே உள்ளே போயிருச்சு பத்தியா?
அது மூடி எங்கம்மா?
மூடி மூடி.
மூடி மூடியை கொண்டு வந்து.